ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பிள்ளையார் கோவிலுக்கு பிள்ளையாரோட அருள் இருப்பவர்கள் மட்டுமே சொல்லவும் கேட்கவும் முடிந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஒரு நாள் மட்டும் சொல்லி பாருங்க, உங்களுடைய தலையெழுத்தே மாறிடும். இனி நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். இந்த ஒரு மந்திரத்தை எல்லாராலும் சொல்லிட முடியாது. இதை சொல்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்களால இந்த ஒரு விஷயத்த கேட்க கூட முடியும், ஆனா உங்களால இந்த ஒரு விஷயத்த அவ்வளோ சீக்கிரத்தை சொல்லிட முடியாது. இது அவ்வளோ சக்தி வாய்ந்த மந்திரம். periyava பக்தர்களுக்கு சொன்ன விஷயம்தான். ஆனா பக்தர்கள் மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்களால இது சொல்ல முடியல. இது முடிந்தால் சொல்லிப்பார் என்ற அளவுக்கு சவால் கொடுக்கிற ஒரு மந்திரமா தான் இருக்கு இப்போ வரைக்கும். ஒரு நாள் பெரியவாவை சந்திக்க ஒரு பெண்மணி வந்திருந்தா. அந்த பெண்மணியோட வாழ்க்கையில பல கஷ்டங்கள், பல பிரச்சனைகள். ஆனா அவங்க வீட்டு பக்கத்துல கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு எப்பவுமே சென்று தினமும் பாத்தீங்கன்னா விளக்கு போட்டு வருவது என்று இருந்துகிட்டே இருந்திருக்கா. ஆனாலும் கூட அந்த பெண்மணியோட வாழ்க்கையில கஷ்டம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அந்த பெண்மணி முழுக்க முழுக்க தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் கடன் தொல்லைக்கும் ஆளாயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை, அவங்க கணவர் அவங்கள தினம் போட்டு அடிப்பார் அப்படின்ற பல கஷ்டங்களை இருந்துட்டு அந்த பெண் வாழ்ந்துகிட்டே இருந்திருக்கா. ஒரு நாள் பெரியவாவை சந்திக்க வந்தா. பெரியவாட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டா. பெரியவாட்ட சொன்னதுக்கு அப்புறம், கவலைப்படாத, நான் சொல்றேன், இந்த ஒரு மந்திரத்தை நீ சொல்லு, இது உனக்கு சொல்ல முடியுதுனாலே கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்க போகுது, உன்னுடைய வாழ்க்கை ஒட்டுமொத்தமா மாறப்போகுது அப்படின்னு பெரியவா சொல்லி அனுப்புறா. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மந்திரத்தை அந்த பெண்மணியை சொல்லிட்டு ஒரு சில தினங்கள் தான் வந்தா. சரியா பார்க்கணும்னா கரெக்டா 21 நாட்கள் இந்த பெண்மணி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி முடிக்கும் பொழுது அந்த பெண்மணி இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் அப்படியே மாறுது. அவன் கணவன் நல்லபடியா மாறுறான். முக்கியமா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை யாருமே அடிக்க மாட்டுறாங்க. அந்த பெண்மணிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்க. அதை அடுத்து அவங்களுடைய குடும்பத்தில் கூடிய பிரச்சனைகள், சண்டைகள்னு அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கு. கடன் பிரச்சனையா இருந்துச்சு, அதுவும் தீர்வு. அனைத்து விஷயங்களும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா அவங்களுடைய வாழ்க்கை மாறுது. அப்பேற்பட்ட மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்களும் தைரியமாக பெரியவா சொன்னபடி சொல்லிட்டு வாங்க. முக்கியமா இதை எந்த நேரத்தினாலும் கூறுங்க, ஆனா சுத்தபத்தமா கூறுங்க. அதுவும் பிள்ளையாரை நினைச்சுக்கிட்டு சொல்லுங்க. முக்கியமா நீங்க இதை விநாயகர் கோவிலுக்கு சென்றும் அல்லது விநாயகர் உங்கள் வீட்டிலோட போட்டோ எடுத்து வச்சும் ஒரு தீபத்தை ஏத்திட்டு சொல்வது ரொம்பவே நல்லதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையில் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனே உடனே வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா பிள்ளையார் வீட்டில் வச்சு போட்டோ எடுத்து விளக்கேற்றிட்டு நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் இதுதான். ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இதை எத்தனை முறை சொல்ற கேள்வி இருக்கும். உங்களுக்கு எவ்வளவு நேரம் சொல்லணும்னு நம்ம மனசுல தோணுதோ அவ்வளவு நேரம் சொல்லுங்க. ஒரு தடவைனா ஒரு தடவை நிப்பாட்டிக்கலாம். இல்ல எனக்கு ஒரு மணி நேரம் சொல்லணும் அப்படின்றவங்க ஒரு மணி நேரம் கூட சொல்லலாம், தப்பு இல்லைங்க. நீங்க எந்த அளவுக்கு அதில் உள்ள கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த முன் வச்சு மனதார பிள்ளையார நினைச்சிட்டு வேண்டி சொல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு கிடைக்கும். முக்கியமா இந்த மந்திரம், அதாவது ஓம் கம் கணபதியே நமக, இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் தான். ஆனா எல்லாராலையும் இதை உச்சரிக்க முடியாது, எல்லாராலையும் இதை கேட்கவும் முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்த கேட்க முடியுது, சொல்ல முடியுதுனாலே நீங்க பல ஜென்மம் புண்ணியம் பண்ணவர், முக்கியமா பிள்ளையாரோட அருள் பெற்றவராக இருப்பதனால் மட்டுமே இந்த ஒரு விஷயத்த உங்களால சொல்லவும் கேட்கவும் முடியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதனால நீங்க நம்பிக்கையோட வீட்டுல இருந்துட்டே இதை சொல்லி பாருங்க. ஒட்டுமொத்த கஷ்டத்துக்கும் தீர்ந்து உங்களுடைய தலையெழுத்து மாறி நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நம்பிக்கையோட சொல்லி பாருங்க, நல்லது நடக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.